ஓம் கணானாம் த்வா கணபதிஹிம் பவாமகே கவிம் கவீனாம் உபமஸ்திரவத்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதஹான ஸ்ருண்வன்னோதவஸ்ரேதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமஹ. இறையடியாருக்கெல்லாம் ஒரு அற்புதமான நல்ல செய்தி, ஒரு மங்களகரமான செய்தி கிடைக்க பேறு பெற்றிருக்க வேண்டும். எங்கு தேடினாலும் கிடைக்காத ஒரு அற்புதமான விநாயகர் திருப்பாற்கடலிலே ஒரு யுகத்திலே திருப்பா பாற்கடலில் கிடையும் பொழுது இந்த உலகத்திற்கு கிடைத்த பல கோடி வஸ்துக்களில் முக்கியமானவை என்னவென்று கேட்டால் விநாயகர். அதிலும் பாற்கடல் என்பது ஷீராப்தி அப்படி என்று சொல்லுவோம், ஷீர சமுத்திரம். இந்த ஷீர சமுத்திரத்தில் எத்தனையோ வஸ்துகள் தோன்றி இந்த பூலோக ஜீவன்களுக்காக கிடைக்கப்பெற்றாலும் துர்வாச மகரிஷி கொண்டாடி மகிழும் துர்வா சுக்தத்தை ஓதிக்கொண்டே இருக்கின்ற துர்வாச மகரிஷி எப்பொழுதும் எந்த நாளும் ஓதிக்கொண்டே ஜெபித்து கொண்டே இருக்கின்ற அற்புதமான ஒரு விநாயகர். அவர் எப்படி இருப்பார்? அவர் கடலிலே லவணம் என்கின்ற உப்பு, கடல் பூரா உப்பாகத்தான் இருக்கும். இந்த உப்பிலே ஒரு வெண்மையான நிறத்திலே தான் தோன்றி இந்த ஜீவன்களுக்கு, எண்ணற்ற ஜீவன்களுக்கு இறை வழிபாடு, குரு வழிபாடு, பித்திருக்கள் வழிபாடு இப்படி செய்கின்ற ஜீவன்களுக்கெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று சித்தர்கள் பூஜித்து அவர்கள் பல கோடி யுகங்களுக்கு என்ன நடக்கப் போகிறது, எது எது எப்பொழுது தேவை, அடுத்த ஆயிரம் வருஷத்துக்கு என்ன தேவை, அடுத்த யுகத்திற்கு என்ன தேவை என்றெல்லாம் சித்தர்களால் மட்டும்தான் கணக்கிட முடியும், வெளியில் சொல்வதில்லை. இவையெல்லாம் இருக்கும்போது தேவையானவர்களுக்கு தேவையான வஸ்துக்கள் கிடைப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றவர்கள் மகான்களே. ஒரு சத்குருவை நாம் பெற்றுவிட்டால் அவர் கூறுகின்ற, அவர் வழிகாட்டுகின்ற, அவர் சொல்லிக் கொடுக்கின்ற, அவர் தொட்டு காட்டுகின்ற அத்தனையும் நல்லதாகவே நடைபெறும். இது என்னைக்கு நடக்கும்? ஒருத்தருக்கு மட்டும் கிடையாது. வாழையடி வாழையாக பல தலைமுறைகளுக்கு ஒரு மனிதனால் எண்பத்தி ஐந்து லட்சம் பிறவியிலே கிடைத்த இந்த மானுட பிறவிலே அறுபத்தி நாலு தலைமுறைகளுக்கு ஒருவன் செய்கின்ற பூஜை பலன்கள் அப்படியே நின்று ஆலமரம் போல வாடி மரம் போல காத்து கொட்டும். இப்படி கிடைத்ததுதான் அகஸ்திய பெருமானுக்கு கிடைத்ததுதான் சசி முத்து விநாயகர். இது சொல்லும் போதே நமக்கு இப்படியும் ஒன்று உண்டா? வெண்மையான பாற்கடலிலே கிடைத்த திரண்டு வந்த சக்தி வாய்ந்த சசிமுத்து விநாயகர். நாம் எந்த ஒரு காரியமும் தொழிலும் ஆரம்பிப்பதற்கு முன்பாக இறைவணக்கம், குறிப்பாக முழு முதற் கடவுளான விநாயகரை, பிள்ளையாரை வணங்கிதான் ஆரம்பிக்கின்றோம். இந்த பிள்ளையாரானவர் சமுத்திர தேவதை, அதாவது லவணம், லவண தேவதைகளுடைய ஆசிகளுடன் உப்பு இருக்கின்ற இடத்திலே செல்வம் இருக்கும் என்று சொல்வார்கள். இப்படி பல செல்வம் என்றால் பணத்தை மட்டும் அல்ல, குணமும் செல்வம்தான், வீடும் செல்வம்தான், குழந்தைகளும் செல்வம்தான். நல்ல திடகாத்திரமான ஆரோக்கியமான உடலும் ஒரு செல்வ வலிமையை கொடுக்கும். இப்படி எல்லாவற்றிற்கும் பல கோடி மகான்களை நான் தரிசிக்கணும், எத்தனையோ கோவிலுக்கு நான் செல்ல வேண்டும், கூட்டமோ அதிகமாக இருக்கின்றது, பிரயாணங்களோ மிக கடினமாக இருக்கின்றது, நான் எந்த கடவுளை போய் பார்க்கறது, அங்கேயே சற்று சில வினாடிகள் கூட நின்று இறைவனை தரிசிக்க முடியவில்லையே, என்ன செய்வது? நமது கண்களுக்கு முன்பாக திருக்காட்சி கொடுக்கின்ற, அதுக்கு உதவுகின்ற இந்த சசிமுத்து விநாயகரை யார் ஒருவர், அதாவது கழுத்துல பெண்டன்னு சொல்றீங்களே, அதிலே போட்டுக்கொண்டு செல்லும்பொழுது இந்த உலக வசியமாக ஆகிவிடும். அதற்கான மந்திரங்களை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான மந்திரங்கள் என்ன? எளிய முறையிலே சிறு சிறு உருண்டையாக வெண்ணெய்களை உருட்டி, மிக சிறு உருண்டைகளாக உருட்டி பதினாறு மந்திரங்களை, விநாயக துதிகளை ஓதி அதை நீங்கள் எடுத்து செல்லும் பொழுது பதினாறு செல்வங்களும் வந்துவிடும். குறிப்பாக இந்த வெண்ணெய் என்பது சந்திரனுக்குள்ளது. சந்திரன் என்பது மனோகாரகன். இப்பொழுது மனசு தெரியவில்லை எல்லோருக்கும். அதனால தான் மனோ மனசு சரியில்லை என்றால் மன வேறுபாடு, டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், சொல்கின்றை கேட்பதே கிடையாது, மறதி ஜாஸ்தி, சண்டை வம்பு, வியாதி இல்லாத வீடே இல்லை, நோய் இல்லாத இடமே இல்லை என்கின்ற நிலைக்கு வந்து கொண்டிருக்கின்றோம். காற்றிலிருந்து தண்ணீர் வரை எல்லா பொருட்களும் மாசு படிந்து விட்டது என்பதை நாம் அறிந்து கொண்டு அதன்படி இப்போ நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால்தான் பெரும் தொற்று வந்து போ வந்தபோது கூட இறையருளால் சில நன்மையும் நடந்தது. இது ஒரு எச்சரிக்கையாக மேலிருந்து நமக்கு இறைவன் கொடுத்த எச்சரிக்கையாக கூட இருக்கட்டும். அப்படி பயந்து பயந்து குழந்தைகள் கல்வி செல்வங்கள், மாணவ செல்வங்கள், குழந்தைகள் மிகவும் மோசமான நிலைக்கு எடுத்து செல்லப்படுவார்கள். துஷ்டர்கள், தேவையற்றவர்கள், துர்சக்திகள், கெட்ட நடத்தைகள், கெட்ட வழக்கங்களுக்கு குழந்தைகளை, பள்ளி குழந்தைகளை, சிறு வயது குழந்தைகளை மாற்றிவிடும் காலமானது ஒவ்வொரு நாளும் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது. தக்க தீர்வு எத்தனையோ பல காலங்களிலே, மூத முன்றைய காலங்களிலே முந்தைய காலங்களிலே சித்த வைத்தியம், ஆயுர்வேத வைத்தியம், ஹோமியோபதி, கை வைத்தியம், பாட்டி வைத்தியம் என்கின்ற முறையிலே சென்றார்கள். நல்ல தீர்வும் கிடைத்தது. இப்பொழுது எல்லாம் உடனடியாக தீர்வதற்காக ஆங்கில மருத்துவ முறையும் தேவைப்படுகின்றது. மருத்துவர்கள் அந்த தன்வந்திரியினுடைய ஆசிகளால், ம மருந்தீஸ்வர தேவதைகளுடைய ஆசிகளால் தான் பிறந்து மருத்துவ கலையை பயின்றார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அவர்கள் இந்த இறைவனை பூஜிப்பது பல பேர் செய்கின்றார்கள், சில பேர் ஓட்டமாக ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். நாளை வருகின்ற ஆயில்ய நட்சத்திரம் கூடிய சனிக்கிழமையிலே மருத்துவர்களும் சரி, ஆயுள்காரனான சனீஸ்வர பகவான் யமனேஸ்வரி யமனேஸ்வரை வணங்குவதும் சரி. ஆனாலும் மீண்டும் வருகிறேன், இந்த சசிமுத்து விநாயகரை கையிலே எடுத்து செல்லும் பொழுது நாம் ஒரு கம்பீரமான யானை பலம் கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். குறிப்பாக இப்பொழுது உணவு இல்லை என்றால் இந்த உலகமே இல்லை. மேலும் இந்த உணவை வைத்துத்தான் வாழ்க்கை. எங்கே போனாலும் வைத்து பிழப்பு என்று சொல்கின்றோம். இப்படி வீட்டிலே உணவு பஞ்சம் வராது. வெள்ளையாக உள்ள பொருளான அரிசி முதல் பால் வரை எல்லாமே அந்த சந்திரன் கொடுக்கின்ற ஒரு ஐஸ்வர்யம். சந்திரனுக்கு உரியதுதான் அரிசி, நெல், வெண்ணெய், மருந்துகள் இவையெல்லாம். குறிப்பாக சந்திரனுக்கு மிகவும் பிடித்த உயர்ந்த நட்சத்திரத்தை ரோகிணி, ஹஸ்தம் மற்றும் திருவோணம். இப்படி பெண்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். வாழ்க்கையிலே ஒரு சந்தோஷத்தை பார்த்தாலும் எதிர்காலத்தில் ஒரு பயம், ஒரு கவலை, ஒரு சிந்தனை இருக்கக்கூடும். இது ஆண்களுக்கும் இருக்கலாம், வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். இப்படிப்பட்ட நிலையில் உள்ளவர்கள் சசி முத்து விநாயகர். இதை ஏன் பெறக்கூடாது? உலகத்தையே அண்டத்தையே ஆளக்கூடிய சக்தி வாய்ந்த மிகவும் கைவந்த மந்திர உரு ஏறுகின்ற சொல்லுகின்ற வாக்குகள் எல்லாம் பலிக்கின்ற சசிமுத்து விநாயகரை நாம் கையில் எடுத்து செல்லும் பொழுது, பத்திரமாக எடுத்து செல்லும் பொழுது இதை யாருக்கும் காட்டாதீர்கள். நான் கொடுக்கின்ற எண்ணில் தொடர்பு கொண்டு தேவையான உங்களுக்கு உரித்தான சிறு மந்திரங்களை, பெரிய அளவில் வராது, கிடையாது.
எங்களுக்கு உத்தரவு ஆனால் இதற்காக பல இறை சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு சுமார் முப்பது நாற்பது வருடங்கள் பாடுபட்டு பூஜித்த இந்த சசிமுத்து விநாயகர் குருவருளால் ஒரு சிலருக்கு மட்டும் கிடைக்க வாய்ப்பு இருக்கலாம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண்ணானது nine four double eight seven six five six zero four. மே மீண்டும் சொல்லுகிறேன், nine four double eight seven six five six zero four. மேலும் அடுத்த எண் nine four double four one six three one double one. மீண்டும் சொல்கிறேன், nine triple four one six three triple one. Srirangam Thiru Venkatakrishnan. மேலும் நமது ஆசிரம அடியாரை தொடர்பு கொண்டு வேண்டியவர்கள் இப்பொழுதே, ஏனென்றால் ஆடி வருவதற்குள் தேடி பிடியுங்கள். பல அத் பல பற்பல அதிசயங்கள் நடக்க இருக்கின்ற வாழ்க்கையில் வறுமையை விரட்டி செழுமையை கொடுக்கும் சமுத்திர தேவதை, லவண தேவதைகள், சந்திரனுடைய முழுமையான ஆசிகள், நோய் தீர்க்கும் சகல சக்திகளும் வல்லமையும், எதிலும் ஜெயம், எங்கும் ஜெயம், வெற்றி வெற்றி வெற்றியை மட்டும் கொடுக்கின்ற பல குழந்தைகளை பெண்களாக பெற்று வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், இல்லை என்றால் ஆண்களே மட்டும் பிறந்திருந்த குழந்தைகளை பெற்றவர்கள், எதிர்காலத்திலே குழந்தைகள் வளமாக இருப்பதற்கு இப்பொழுதே நீங்கள் இதை பெற்றுவிட்டால், ஒரு குரு கையினால, ஒரு சித்தனுடைய கையினால நீங்கள் இதை வா வாங்கிவிட்டால் இதை விட இந்த பூலோகத்தில் என்ன வேண்டும்? எல்லாவற்றிற்கும் காணாபத்தியம். இந்த ஔவை பாட்டி முதலில் வணங்கியது அந்த விநாயகரைத்தானே. ஒரு மாம்பழத்தை வைத்து விளையாடினார் அல்லவா? அப்படி ஏன் அந்த விநாயகரை துதிக்கும் போது அவருடைய தாய் தந்தையரான பார்வதி பரமேஸ்வரனுடைய அனுகிரகமும் கிட்டுமே. அதுபோல எங்கு சென்றாலும் உங்களது குரு உங்கள் பின்னாடியே வருவார். நீங்கள் எந்த காரியத்தை செய்ய வேண்டும், எந்த காரியத்தை செய்யக்கூடாது என்று அவரே முடிவெடுத்து உங்களை நல்வழி நடத்த இருக்கின்றார். எல்லாத்திலும் பூர்ணமாக பூரித்து நிற்கும் சசி முத்து விநாயகரை நீங்கள் நான் கொடுத்த இந்த எண்களிலே nine four double eight seven six five six zero four மற்றும் nine triple four one six three three triple one இந்த எண்ணிலே இன்று சுக்கிரவாரம் கேட்டு நீங்கள் அடைந்து சகல பாக்கியங்களையும் பெற்று சாந்தமாக, அன்பாக, சந்தோஷமாக குடும்பத்திலே எத்தனை பிரச்சனை, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சுவார்த்தையே இல்லை, மன வேற்றுமை, டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், சண்டை சச்சரவு இல்லாத வீடுகளே கிடையாது. அதுதான் பெருகி போய் நீதிமன்றம் வரை செல்கின்றது. வீட்டிலே பயம், பகலிலே பயம், வீட்டில் எல்லாம் இருந்தும் சோறு உண்பதற்கு யார் சமைத்து போடுவார்கள் என்கின்ற நிலை ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து கொண்டிருக்கின்றது. பிரிந்த குடும்பம் ஒன்று சேருகின்ற ஒரு அற்புதமான சசிமுத்து விநாயகரை பெற்று நீங்கள் எல்லா நலனும் வளமும் சந்தோஷமும் பெற்று நீடூடி வாழ எல்லாம் வல்ல சர்க்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராமர் சித்தருடைய அருளால திரு உண்ணாமலை உடனுரை அண்ணாமலையாரையும் வேண்டுகின்றோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையது. அருளாளா அருணாச்சலா.